பிரீத்தி, சிஓக்கு பர்சனல் அசிஸ்டண்ட்டாக சூஸ் பண்ணியிருந்தாங்களே, உன்னோட முடிவை சொல்லிட்டியாடி? ஆமாண்டி, என் முடிவை கேட்டுட்டு தான் அங்கே எல்லாருமே முடிவெடுத்துட்டு இருக்காங்க. சும்மா இரு இனியா. ஏ என்னடி ஆச்சு, ஏன் கோவப்படுற? பின்ன அவங்கள பற்றி தெரிஞ்சிட்டுமா நீ என் முடிவெல்லாம் பற்றி கேட்குற? உனக்கும் அதே பிரச்சனை தானா? அப்போ உனக்கும் அதானா? இதுக்கு எதுக்குடி நம்ம கிட்ட மேனேஜ்மெண்ட்லேருந்து கால் பண்ணி அக்செப்ட் பண்ணுறீங்களா ரிஜெக்ட் பண்ணுறீங்களான்னு கேட்கணும். இதுக்கு அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டாலே அவங்களே சொல்லிட போகிறாங்க. ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு, இவங்களுக்குலாம் என்ன ஆச்சு திடீர்னு இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்கிறாங்க? ஆமாண்டி, இந்த டவுட் எனக்குமே இருக்குது. Because இவங்க 3 பேர் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அதில் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். ரீசன் இல்லாமலாம் எந்த முடிவு எடுக்க மாட்டாங்க.
ஆமாண்டி, எனக்கு கூட இந்த விஷயத்துல ரொம்ப டவுட்டாக இருக்கு.
உனக்கு என்னடி டவுட்டு?
ஓ, மேடம்க்கு விஷயம் தெரியாதா? நானுமே கார்த்திக் சாருக்கு பர்சனல் செக்ரட்டரி.
எது?
ஆமாண்டி.
என்ன வேணும் சொல்கிற? நீ இப்போ தானடி ஒர்க்லேயே ஜாயின் பண்ணியிருக்க, அதுக்குள்ளே எப்படி உன்னை பர்சனல் செக்ரட்டரியெல்லாம் சூஸ் பண்ண முடியும்? ஏன் அது மட்டும் இல்லடி, இவ இன்னும் காலேஜே கம்ப்ளீட் பண்ணல, இப்போ தான் கரஸ்லேயே கோர்ஸ் போட்டிருக்கா, அது எப்படி முடியும்? ஏ நிஜமாக தான் சொல்கிறியா என்ன?
ஆமாண்டி, நான் நிஜமாக தான் சொல்கிறேன்.
ஏ என்னடி ஆச்சு இவங்க 3 பேருக்கும்? எல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுறாங்களா என்ன? பின்ன தெரியாமலா பண்ணுவாங்க, எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் பண்ணுறாங்க.
ஆமா இனியா, கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு ரீசன் இருக்கு. Because நீங்கள்லாம் கூட எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப், ஸோ உங்களை போட்டதில் கூட பிரச்சனை இல்லை. நான் இப்போ தானே ஜாயின் பண்ணேன், என்ன எதுக்காக பர்சனல் செக்ரட்டரியாக சூஸ் பண்ணணும்?
ஆமாம், நீ இப்போ தானடி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே இருக்க, நீ செகண்ட் ஸ்டேஜ் போவியாங்கிறதே டவுட்டில் இருந்துச்சு. ஒன்று போய் எப்படி கோ சிஓக்கு பர்சனல் செக்ரட்டரியாக சூஸ் பண்ணாங்க?
அதானே எனக்கும் புரியல. நான் கார்த்திக் சார்ட்ட அப்பவே சொன்னேன், இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது சார் அப்படின்னு.
சரி, அதுக்கு அவர் என்ன சொன்னார்?
நான் ஒன்றும் உங்ககிட்ட உன்னோட ஒப்பீனியனை கேட்கல, இது கோசியோ என்னோட ஆர்டர் அப்படி சொன்னார்.
என்னடி சொல்கிற, என்னடி நடக்குதுங்க? இருடி முழுசா என்னன்னு கேட்போம். அப்புறம் என்னடி சொன்னார்?
இதாண்டி சொன்னார். அதுக்கப்புறம் நானுமே சொல்லிட்டேன், என்னாலலாம் அந்த அளவுக்கு லேர்ன் பண்ண முடியாது சார், என்னால் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா எனக்கு தெரியாது, நீங்கள் எனக்கு கேட்கக்கூடாது, because நான் முன்னாடியே சொல்லிட்டேன் அப்படி சொன்னேன்.
சரி, அதுக்கு என்ன சொன்னார்?
அந்த ஒர்க்லாம் நானே பார்த்துக்கலாம், நீ எனக்கு பர்சனல் செக்ரட்டரியாக மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னாரு.
பிரீத்தி கேட்டியா? இவளுக்கும் இதே டைலாக் தான். ஓ, அப்போ உங்ககிட்ட இதே தான் சொன்னாங்களா? என்கிட்டயுமே பிரசாந்த் சார் இப்படி தாண்டி சொன்னார், ஒர்க்கெல்லாம் நானே பார்த்துக்கலாம், நீ லேர்ன் பண்ணுறதுக்கும் நானே ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இதில் ஏதோ ஒரு ரீசன் இருக்குது, அந்த ரீசன் என்னன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ஆமாண்டி, அந்த ரீசனை கண்டிப்பாக சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும்.
இனியா, நீங்களாவது பரவாயில்லடி, எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப், நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரில.
எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃபா? நீ வேற, பர்சனல் செக்ரட்டரியாக இருக்கவங்க எவ்வளோ வேலை பார்ப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா? இங்கே பாரு வினோ, பர்சனல் செக்ரட்டரியாக இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது. அவங்க எல்லாத்தையுமே லேர்ன் பண்ணியிருக்கணும், கம்பெனி பற்றி லேர்ன் பண்ணியிருக்கணும், சைட் விசிட்டிங் எல்லாத்தையுமே பற்றி அவங்க தெரிஞ்சிருந்துருக்கணும். அதே மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் என்ன நடக்குதுங்கிறதையும் அவங்க தெரிஞ்சுக்கணும்.
என்னடி சொல்கிற, இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா?
ஆமாண்டி, எங்களுக்கே இந்த போஸ்டிங் கஷ்டம்தான்.
அது இவ்வளோ கஷ்டமான போஸ்டிங்னு தெரிஞ்சும் எதுக்குடி என்ன சூஸ் பண்ணியிருக்காங்க?
என்ன வினோ, அவங்க 3 பேரும் என்ன லேசப்பட்ட ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கியா? இதில் ஏதோ ஒரு ரீசன் இருக்குடி, அதனால தான் நம்ம 3 பேருமே இந்த போஸ்டிங்க்கு சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பிரீத்திமா, அகில் சார் இருக்கார்ல, ஆமாம், அகில் சார் இருக்காரு. என்ன அகில் சார் பேரை சொன்னது பம்முற? ஏ ஓட்டாதடி, நான் சொல்கிறத மட்டும் கேளு. சரி சரி, ஓட்டலாம் இல்லை, நீ என்ன சொல்ல வந்தியா அதை சொல்லு. அது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரிலடி. இது என்னடி எப்படி சொல்கிறதுன்னு கேட்குற? வாயால் தான் சொல்லணும், சொல்லு. பிரீத்தி, அது வந்து. என்னடி அது வந்து இது வந்து நீ இழுத்துட்டு இருக்க, என்னன்னு சொல்லு. பிரீத்தி, அகில் சார் இருக்கார்ல. அகில் சார் இருக்கார் தான், அதுக்கப்புறம் சொல்லு. அவரு என்கிட்ட ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிறாரு. <laughs> இது எப்போதும் இருக்கிறது தானே, அவர் உங்ககிட்ட எப்போதுமே டிஃப்ரெண்ட்டாக தானே நீ நடந்துப்பாரு. ஏ ஓட்டாதடி, எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி சரி, நான் ஓட்டல, என்னன்னு சொல்லு. இல்லை பிரீத்தி, இத்தனை நாள் வரைக்கும் Karthik sir, Akhil sir, Prashanth sir இவங்கெல்லாம் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு பாசத்தில் பேசுகிறாங்க, அப்பா நம்ம கூட இல்லை அப்படிங்கிறதுனால ஏதோ துணைக்கு இருக்கணும்னு இருக்காங்கன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் அவங்க பேசுகிற விதமாக இருக்கட்டும், அவங்க நம்மக்கிட்ட பழகுற விதமாக இருக்கட்டும், நம்ம மேலே கேர் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே புதுசாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆமாம் இனியா, நீ சொல்கிறதும் உண்மைதான். இப்போல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க, ரொம்ப பொசசிவ்லாம் ஆகுறாங்க. இன்றைக்கி கூட பிரீத்தி நம்ம கௌதம் மாமா கிட்ட பேசுகிறத நினச்சி ரொம்ப பொசசிவாக பேசினார் அகில் சார். அது மட்டும் இல்லடி, அவர் எதேதோ பேசுகிறாரு, ஆனால் அவர் என்ன பேசுகிறாருங்கிறது எனக்கு புரியல. ஆனால் அவர் ஏதோ ஒன்று ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. அவர் ஃபீல் பண்ணும்போது என்னால் தாங்கவே முடியல பிரீத்தி. இதுக்கு என்ன நேமுன்னு கூட எனக்கு தெரிலடி. நான் ரொம்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்கேன். இதுக்கு நான் என்ன பேர் வைக்கிறது? அவங்க ஏன் நம்மக்கிட்ட இப்படி பேசுகிறாங்க? நம்ம மேலே என்ன பாசம்? எதுவுமே புரியலடி. ஆமாம் இனியா, நீ சொல்கிறது கரெக்டு தான். அவங்க அவங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி பொண்ணுங்க கிட்ட பழகுனா சரிங்களாம். ஆனால் நம்ம கூட எதுக்கடி பழகணும்? நம்மக்கிட்ட இருக்கிற அந்த பாசம் என்னன்னே தெரியலை. ஆனால் அவங்க மேலேயும் ஏதோ ஒரு இனம் புரியாத பாசம் இருக்குது. ஆனால் அது என்ன பாசம், அதுக்கு என்ன பேர், அது எதுவுமே தெரியல.
இனியா, எனக்கும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு வினோ.
சொன்னா தப்பா நினைக்க மாட்டல இனியா?
ஏ லூசு, நாங்கள் என்னைக்கிட்டே உன்னை தப்பாக நினச்சிருக்கோம். நீ சொல்லு, என்ன விஷயம்னு சொல்லு.
அது வந்து இனியா, கார்த்திக் சார் இருக்கார்ல?
ஆமாம், அவர் இருக்காரு. அவருக்கு என்ன?
எனக்கும் கூட கார்த்திக் சார் ஐஸ்வர்யா கிட்ட பேசுறதெல்லாம் ரொம்ப பொசசிவ் ஆகுதுடி. எனக்கு நல்லா தெரியும் அவர் வேற நம்ம வேற, எனக்கு எல்லாமே தெரியுது. ஆனால் ஏன் பொசசிவ் ஆகுதுன்னு எனக்கு தெரியலடி.
என்ன வினோ குழப்புற? அவரு அவங்க அத்தை பொண்ணுகிட்ட பேசுறாரு, அதில் நீ பாசிட்டிவ் ஆகிறதுக்கு என்ன இருக்கு?
அது வந்து தெரில இனியா, ஆனால் எனக்கு ரொம்ப பொசசிவ் ஆகுது. அவர் என்கிட்ட மட்டும்தான் பேசணும்னு எனக்கு தோணுது.
ஏ வினோ, என்ன லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க?
நிஜமா தாண்டி சொல்கிறேன்.
என்ன வினோ, நீயே தான் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவ, இப்போ நீயே இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
இல்லடி, அது வந்து ஏட்டி வினோ.
ஏ சைலண்டாக இருங்க, அம்மா வராங்க, அப்புறமா இதை பற்றி பேசலாம்.
ஏட்டி வினோ, காதுல உழுகுதா உழுகலையா?
ஆமாம், இங்கே தான் இருக்கோம், வாங்க.
ஏன் நீங்க மூணு பேரும் என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க ஏன் கிச்சன்ல?
எது உங்கள் கிச்சனா? எப்போ உங்கள் பேரில் கிச்சனை மாற்றி வச்சுங்க? அம்மா, வீட்டில் இருக்கிறது ஒரு கிச்சன் தான், ஸோ கிச்சன் எல்லாருக்கும் பொதுவானது.
ஆமாண்டி, கிச்சன் பொதுவானது தான். சுடு தண்ணி வைக்க தெரியாதவளுக்கும் சோறு வடிக்க தெரியாதவளுக்குலாம் என் கிச்சனை கொடுத்துட்டு நான் மாரடிக்கிறேன்.
அம்மா, நீங்கள் யாரை மீன் பண்ணுறீங்களோ அவங்க பேரை சொல்லி மீன் பண்ணுங்க, எல்லாரையெல்லாம் மீன் பண்ணாதீங்க.
அப்படியா மக்களே, பேர் சொல்லி தானே மக்களே சொல்லணும். பிரீத்தின்னு ஒருத்தி இருக்காளே சுடு தண்ணி போட தெரியாம அவளுக்கும், இனியான ஒருத்தி இருக்காளே சோறு வடிக்க தெரியாத அவளுக்கும் என்னோட கிச்சன்ல இடம் கிடையாது. அம்மா ஏண்டி ஏண்டி அலறீங்க?
அம்மா
இங்கே தானே நிற்கிறேன், பக்கத்து வீட்டு வரைக்கும் உங்க சவுண்டு கேட்கணுமா?
என்னம்மா சுடு தண்ணி கூட வைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? பொங்கல் அன்னைக்கு நான் தான் பொங்கல் பண்ணேன், உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
ஆமா மக்களே, உன் பொங்கலை சாப்பிட்டுட்டு தான் ஒரு 10 பேர் உனக்கு அவார்டு கொடுக்கணும்னு தேடிக்கிட்டே இருந்தாங்க.
என்னம்மா கலாய்க்கிறீங்களா? நான் வச்ச பொங்கலை நீங்கள் சாப்பிட்டே பார்க்கல அப்போ. ஏ இனியா, என்ன சைலண்டாக இருக்க? நான் வச்ச பொங்கல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்றீ. அதானே, அவள் பொங்கல் அன்னைக்கு பொங்கல் நல்லா தான் பண்ணியிருந்தா. தேவையில்லாமல் அவளை குறை சொல்லிட்டே இருக்காதீங்கம்மா.
ஏட்டி இனியா, எனக்கு என்ன ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? உன் பக்கத்தில் ஒரு கல்லூரி நிற்கிதே, அதுதான் உங்களுக்கு பொங்கல் வச்சுச்சுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
எது வினோ, நீ தான் எங்களுக்கு பொங்கல் வச்சு கொடுத்தியா என்ன?
ஏன் நான்லாம் எதுவும் சொல்லடி, எனக்கு தெரியாது.
யாரும்மா சொன்னது? யார் சொன்னா உங்ககிட்ட வினோ எங்களுக்கு பொங்கல் வச்சு கொடுத்தானே? அதானே, நாங்கள் கஷ்டப்பட்டு அடுப்பெல்லாம் ஊதி ஊதி எரிச்சு நாங்கள் பொங்கல் வச்சிருக்கோம். நீங்கள் பட்டுக்கு அசால்ட்டாக வினோ பொங்கல் வச்சான்னு சொல்றீங்களா?
அடுப்பை ஊதி ஊதி எரிச்சவளுக்கு வேணா நீங்கள் ரெண்டு பேரா இருக்கலாம். ஆனால் உன் பொங்கலில் சக்கரை போட்டது உப்பு போட்டதெல்லாம் அந்த கல்லூருண்டது எனக்கு நல்லாவே தெரியும். ஏம்மா நான் என்னம்மா பண்ணேன்? அவளுகளை திட்டுறீங்கன்னா அவளுகளை மட்டும் திட்ட வேண்டியதானே, எதுக்கு என்ன கல்லூருண்டன்றீங்க? ஆமா நீ கல்லூருண்டை தான், எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி நிற்கிற பாரு, நீ கல்லூருண்டை தான். அம்மா நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு திட்டுங்கம்மா. யாரு பேருடிங்க வினோ? என் பேர் தாம்மா. என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு? இவ்வளோ நேரம் வரைக்கும் உன் பேர் தானே சொல்லி கத்திட்டு வந்தேன், ஏன்னு கூட கேட்காம கல்லூருண்ட மாதிரி தானே நின்றுட்டு இருந்தேன். அம்மா அது வந்து என்னடி அது வந்து இது வந்து நீ இழுக்கிற செவிட்டு நாய் ஐடியா? கூப்பிட்டு காதல் விழுகல? இப்ப காதுல விழுந்துச்சுன்னு சொன்னா ஏன் பதில் பேசலன்னு சொல்லி அடிப்பாங்க. அதுக்கு பேசாம விழுகலைன்னே சொல்லிடலாம். ஏ கல்லூருண்ட, உன்னே தான் கேட்கறேன், காதுல விழுகல? ஏம்மா காதுலயே விழுகலம்மா. ஏ எம்மா இங்க பாருமா கதையா, 50 வயசு 60 வயசு கிழவிங்களுக்குலாம் காதுல நல்லா கேக்குது, 20 வயசு குமரிக்கு காது கேட்கலையா? அம்மா நீங்க பொறுமையா கூப்பிட்டுருக்கீங்க, அதனால தான் எனக்கு கேட்கல. எதே பொறுமையா கூப்பிட்டனா அவட்ட கூட அந்த அளவு கலரி இருக்காது, அந்த அளவு கலரி உன் பேரை சொல்லி கூப்பிட்டேன். ஆனா நீ எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்க. அம்மா சாரிம்மா, சத்தியமா காதுல விழுகலம்மா. ச்சே என்ன புள்ளையோல இதெல்லாம். ஃபர்ஸ்ட் என் கிச்சனை விட்டு நகருங்கடி.
அம்மா இப்பதான் சொன்னேன், கிச்சன் பொதுவானது, எல்லாருக்கும் உள்ளது. நாங்கள் சமைக்க போகிறோம்.
அடி தொடப்பக்கட்டை எடுத்தேன்னு வச்சுக்க பிச்சு எரிஞ்சிருவேன்.
அம்மா கௌதம் அம்மாவுக்கு நாங்களே சமைச்சு தரோம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்மா. ப்ளீஸ்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நாங்கள் சமைக்கிறோம்.
எதுக்குடி இப்பதான் அந்த பிள்ளை ஊர்ல இருந்தே வந்திருக்கு, அதை சமைச்சு போட்டு சாவடிக்கலான்னு பாக்குறீங்களா? போய் ஆகிற கதை என்னமோ அதை மட்டும் பாருங்க போங்க.
அம்மா வேகமாக பேசாதீங்க, வெளியில தான் கௌதம் மாமா உட்காந்துருக்கு.
ஏட்டி அந்த பிள்ளைய தனியா வெளியில உட்கார வச்சுட்டு தான் 3 பேர் உள்ள வந்து கதை அடிச்சிட்டு இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் தம்பிக்கிட்ட போங்கடி எல்லாரும்.
அம்மா நாங்கள் வெளியில போயிட்டு அப்புறம் யார் சமைப்பா?
அம்மா தாயே, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேம்மா, தயவு செஞ்சு என் கிச்சனை விட்டு வெளியில போங்க.
அம்மா ஸ்வீட்டு மட்டுமாவது நாங்கள் செய்கிறோம்மா. மாமாவுக்கு பாயசம்னா ரொம்ப பிடிக்குமா.
ஏம்மா தாயே, நீ பாயசமும் வைக்க வேணாம் பாயசமும் வைக்க வேணாம், தயவு செஞ்சு என் கிச்சனை விட்டு வெளியில போங்க, நீங்களாம் நல்லா இருப்பீங்க.
ஏ வாங்கடி வெளியில் போகலாம். அம்மாவுக்கு பயம், எங்கே நம்ம சமைக்கிறது சூப்பராக இருந்துருமோ, அம்மா சமைக்கிறது மொக்கையாயிருமோன்னு. அதான் நம்மளை வெளில துரத்திக்கிட்டே இருக்காங்க. வாங்க போகலாம்.
ஆமா எலிசபெத் ராணிகள் எல்லாம் பார்த்து எனக்கு பயம்தான். இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டே கதை விட்டுருக்கீங்க, காலெல்லாம் வலிக்கும், போய் நீட்டு நிமிந்து இருந்து கதை விடுங்க போங்க.
கிரேட் இன்சல்ட். இதுக்கு மேலே அம்மா கிட்ட இருந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது வாங்கி கட்டி தான் வரணும்னா பொறுமையாக நீங்கள் வாங்க, நான் போகிறேன் முன்னாடி. ஏ இனியா இருடி, நானும் வரேன். இதுக்கு மேலே இங்கேயே நின்றுட்டு இருந்தேன், அடி வாங்கிட்டு தான் வரணும். வினோ மேடம் நீங்கள் எப்படி வரீங்களா?
வாங்கடி ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு போகலாம்.
என்னக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல.
என்னம்மா கேட்குறீங்க புரியல.
இல்லைக்கா, உங்கள் பொண்ணு பவி ஆசைப்பட்ட மாதிரியே அரவிந்த் கூட நிச்சயமும் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஒரு மாசத்துல கல்யாணம், அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஓ அதை பற்றி சொல்கிறீங்களா? ஆமாம்மா, பிள்ளைங்களோட ஆசை தானே நம்ம ஆசையும்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான்க்கா. ஆனால் அரவிந்துக்கு தான் பவியை சுத்தமாக பிடிக்கலையா. பிடிக்காத ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா பின்னாடி பிரச்சனை தானேக்கா ஆகும்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாக்கா, நான் சொல்கிறத நல்லா யோசிச்சு பாருங்க. அரவிந்துக்கு பவியை சுத்தமாக பிடிக்கல. அப்படி இருக்கும்போது அவன் எப்படி சேர்ந்து வாழ்வான்? திடீர்னு ஒரு நாள் வந்து பவிக்கிட்டேருந்து எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுறது? ஒருவேளை எனக்காவது ஒரு நாள் பவியை வேணான்னு வீட்டை விட்டு வெளில அனுப்பிட்டான்னா பவி அதுக்கப்புறம் உங்களால் யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா? நல்லா யோசிச்சுக்கோங்கக்கா, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன்.
இல்லைம்மா, அரவிந்த் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அரவிந்த் தம்பி இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ வேணா என் பொண்ணு அரவிந்துக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் போக போக கண்டிப்பாக என் பொண்ணு அரவிந்துக்கு பிடிக்கும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குமா.
அக்கா, அரவிந்த் 5 வருஷமா இப்படியே தான் இருக்கான். 5 வருஷம் மாறாத மனசா இப்போ மாறப்போகுது? எங்கள் அண்ணன் பையனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதை விட எனக்கு நிறையாவே தெரியும்க்கா. அதனால தான் சொல்கிறேன், நல்லா யோசிச்சு எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க. ஏன் அம்மா, இந்த ராட்சசியை யாரும்மா வீட்டுக்குள்ள விட்டது? அம்மா.
எம்மாடி, என்ன ஒரு அதிசயம், இந்த பூதம் வாயிலேருந்து அம்மான்னு வருது. எம்மா தாயே, நீ என்ன அம்மான்லாம் கூப்பிடாதம்மா. ஏம்மா பானு, உனக்கு கதை விடுறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? இவளே கலகத்துக்கு கையெழுத்து போடுறவ, இந்த கலகக்காரகிட்டயா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க நீ?
அம்மா, யாரை கலகக்காரிங்கிற?
உன்னதாண்டி சொல்றேன், கலகத்துக்கு கையெழுத்து போடுறவளே.
அம்மா, என்னம்மா வீட்டுக்கு வந்த சம்மந்தி முன்னாடி என்னை இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்துற?
அடியே, உண்மையை தானடி சொன்னேன். உண்மையை சொன்னா உனக்கு என்ன சுருக்கு சுருக்குன்னு வலிக்குதா?
அம்மா.
ஐயா ஐயா ஐயா, இங்க பாருங்கம்மா கூத்த, பெத்த தாய்காரே இப்படி கையை நீட்டி அடிக்க வராளே. இந்த மாதிரிலாம் அடி வாங்குறதுக்காக இவ்வளவு 10 மாசம் சுமந்து பெத்த, இதெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? ஐயா.
அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? நான் உன் வாயை மூடுறதுக்கு தான் கையை நீட்டினேன், உடனே அடிச்சிட்டேங்கிறியா?
ஐயா ஐயா ஐயோ, இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லையா? வயசான காலத்துல நிக்க கூட முடியாத என்னைய இப்படி அடிச்சு சாச்சு விட்டாளே.
அம்மா, ஓவரா நடிச்சிட்டு இருக்காத, வீட்ல இருந்து யாராவது வந்துட போறாங்க, ஃபர்ஸ்ட் எந்திரி.
10 மாசம் கஷ்டப்பட்டு சுமந்து பெத்த என்னையே இந்த அடி அடிச்சுட்டு இந்த மிரட்டு மிரட்டாளே, இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லையா? பார்த்து பொறுமையா எழுந்துறீங்கம்மா. ஐயோ எம்மா, அடிச்சு சாச்சே விட்டாளே, கால்லாம் வலிக்குதுமா. பாத்துமா, பார்த்து பொறுமையா எழுந்துறீங்க. அம்மா எங்கேயாவது அடிபட்டுச்சா என்ன? ஐயோ அம்மா, தலையெல்லாம் கிறக்கிட்டு வருதுமா, என்னால முடியலம்மா, அடிச்சு இடுப்பெல்லாம் உடச்சிட்டாலேம்மா.
எது இடுப்பா உடைச்சிட்டனா? எம்மா, என் கையே உன் மேல படல, நீயாவே கீழே உட்காந்து ஆக்ஷன் போட்டுட்டு இவ்வளோ சீன் காமிச்சிட்டு இருக்கியா?
ஐயோ, 10 மாசம் கஷ்டப்பட்டு சுமந்து பெத்த என்ன போய் சாணிங்கிறாளே.
எது சாணியா? நான் எப்பமா அப்படிலாம் சொன்னேன்?
ஏ இப்பதானடி சொன்னேன் நான் சாணி போடுறேன்னு.
அம்மா, அது சாணி இல்ல, சீனு.
ஏயா சீனிவாசா கண்டியலா, பிள்ளைவ நல்லா படிக்கணும்னு பிங்கிலீஷ் பள்ளிக்கூடமா பார்த்து சேர்த்து விட்டியலே. இப்போ இதெல்லாம் வளர்ந்து வந்து என்ன பிங்கிலீஷ்லேயே ஏசுதையா. இதை நான் எதுக்கு பெத்தேனே எனக்கு தெரியலையா சீனிவாசா. இவளுக்கு இடையில என்னை விட்டுட்டு போயிட்டியே.
அம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? நடு வீட்டுல நின்று ஒப்பாரிச்சிட்டு இருக்க.
கண்டியலா கண்டியலா சீனிவாசா, அந்த கூத்த கண்டியலா? ஐயோ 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 ஐயோ, இந்த கூத்தல நான் எங்க போய் சொல்லுவேன்? என் புருஷனை நினைச்சு புலம்புறதுக்கு கூட இந்த வீட்டில் எனக்கு உரிமை இல்லையா? இதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லையா? யாருமே கேட்க மாட்டீங்களே. இந்த அரக்க குடும்பத்துல என்னை கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டியலே சீனிவாசா.
அம்மா, வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி என்னம்மா பேசிட்டு இருக்க? அரக்க குடும்பம் அது இதுன்னு.
என்னடி கொந்தளிக்கிற? நான் உண்மையை தானடி சொன்னேன். நீ தான் பெரிய அரக்கியதுல, நீ மட்டும் வெளியில போயிட்டா இது நல்ல குடும்பம்.
அம்மா,
நீங்க சத்தம் போடுறது வாசல் வரைக்கும் கேக்குது. என்ன பிரச்சனை உங்களுக்குலாம்?
ஏமாக்கா அரவிந்த் வந்துட்டியாப்பா? இங்க பாருப்பா கொடுமைய, பெத்த தாயின்னு கூட பார்க்காம அடிச்சு சாச்சு விட்டாப்பா என்னைய.
என்னத்த இதெல்லாம்? எதுக்காக சில்பா அவிகள் அடிச்சீங்க?
இதுக்கு தானம்மா ஆசைப்பட்டு கத்திட்டு இருந்த, இப்ப சந்தோஷமா?
அத்தை, நான் உங்ககிட்ட தான் கேட்டேன், எதுக்காக சில்பா அவிகள் அடிச்சீங்க?
ஏய் அப்பா அரவிந்த், நான்லாம் ஒன்றும் அடிக்கலப்பா, அது சும்மா நடிச்சு நிக்குது.
என்ன சில்பா, அவங்க தான் அடிக்கலையாமே?
அவ கிடக்கா மக்கா, திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு கல்யாணம் வந்த மாதிரி உனக்கு கல்யாணம் ஆக போகுது. எங்கேயாவது இந்த கிளவியை கூப்பிடணும்னு உனக்கு தோணுச்சா மக்கா?
என்ன சில்பா சொல்றீங்க? உங்களை அப்பா கூப்பிடல?
ஏடே, உங்க அப்பனுக்கு கல்யாணமா உனக்கு கல்யாணமாடே?
எனக்கு தான்.
அப்போ நீ தானே மக்கா கூப்பிடணும். ஏன் மக்கா இந்த கிளவியை மறந்துட்டியா?
ஐயோ சில்பா, உங்களை போய் யாராவது மறப்பாங்களா? அதுவும் நான் மறந்துருப்பேனா?
ஆமா மக்கா, நீ என்ன மறக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் மக்கா. ஆமா, இந்த ராட்சசி எதுக்கு மக்கா உன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்க? இவளே கலகக்காரிய மக்கா.
பாத்தியா அரவிந்த், இப்படிதான் ரொம்ப நேரமா பேசிட்டு நிக்குது. இதுக்கு தான் நான் கோவத்துல 4 வார்த்தை கத்துனேன். அதுக்குள்ள நான் தள்ளி விட்டுட்டேன், அடிச்சிட்டேன், அது இதுன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்கு.
அத்தை, அவங்க எல்லாரையும் விட வயசுல மூத்தவங்க, கொஞ்சமாவது அவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க.
இந்த கிழவிக்கு சப்போர்ட் பண்றதுக்குலாம் இந்த வீட்டில் ஆள் இருக்கும். ஆனா நமக்குன்னா ஒரு நாதியும் வராது.
என்னத்த புரிஞ்சுதா?
சரிப்பா, இனிமே மரியாதை கொடுத்து பேசுறேன்.
ஏ மக்கா, இவகிட்ட கடந்து எதுக்கு உன் தொண்டை தண்ணியை போக்கிக்கிறேன்? நீ போ மக்கா, இவளை நான் பாத்துக்கிறேன்.
கிழவிக்கு கொழுப்பை பத்தியா? வயசானதுக்கு அப்புறமும் அடங்குதா பாரு.
சில்பா, இந்த வீட்டில் உங்களை யாராவது ஏதாவது சொன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு, சரியா?
சரி மக்கா, கண்டிப்பா சொல்றேன். நீ ரூமுக்கு போ.
சரி, இதுக்கப்புறம் சத்தம் போடாதீங்க, நீங்க போடுற சவுண்டு வெளியில வரைக்கும் கேட்குது.
சரி மக்கா.
அத்தை, உங்களுக்கும் தான்.
சரிப்பா.
என்னடி கலகக்காரி, இன்னைக்கு போட்ட பிட்டு எப்படி இருக்கு?
அதான் அதான் கொழுப்பு வர வர ஏறி போயிடுச்சுல.
ஆமா டீ, கொழுப்பு தான் ஏறி போய் கிடக்கு. இனிமேல் இந்த குடும்பத்துல ஏதாவது கலகம் பண்ணணும்னு நினைச்ச அவளை தான் உனக்கு ஜாக்கிரதை.
பாரு, இந்த கிழவியெல்லாம் மிரட்டுற அளவுக்கு நம்ம சீப்பா போயிட்டோம். ச்சே.
நானும் போயிட்டு வரேம்மா, பவியை பார்க்கணும், போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிக்கா, நீங்கள் போய் பாருங்க போங்க.
சரிம்மா.
ச்சே, இந்த பவியோட ஆய்க்காரி மண்டே கழுவலான்னு பார்த்தா இவ்வளோ தெளிவாக இருக்கா. ச்சே, எப்படியாவது இந்த கல்யாணத்தில் நிறுத்தலான்னு பார்த்தா நடக்காது போலயே. இந்த பவி இந்த வீட்டுக்கு வந்து என்ன ஆட்டம் ஆட போறாளோ தெரியல. இவனுக்கு கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம்னு சொத்தை பிரிச்சா என்ன இருக்கும் இந்த சொத்துல? சொத்து முழுசும் எனக்கு தான் வரணும், எனக்கு மட்டும்தான் வரணும். இன்னும் இந்த கல்யாணத்துக்கு தான் ஒரு மாதம் இருக்கே, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நான் நிறுத்துறேன், நிறுத்தி காட்டுறேன். இந்த அகிலா நினைச்சா எதையா இருந்தாலும் நடத்துவா. மாமா, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுடி. நீ தான் சமைச்சியா என்ன?
அது வந்து மாமா.
மாமா, பாயசம் நல்லா இருந்துச்சா?
ஆ, சூப்பரா இருந்துச்சுடி. நீ செஞ்சியா?
மாமா சாம்பார்?
சாம்பாரும் சூப்பரா இருந்துச்சு. ஆமா, இது எல்லாமே நீங்க தான் செஞ்சீங்களா என்ன?
ஆமாப்பா, இவளுக்கு தானே ரொம்ப நல்லா செய்வாளுக.
என்னத்த சொல்றீங்க? அப்ப இவளுக்கு செய்யலையா?
எல்லாமே நான் செஞ்சதுனாலதான்ப்பா உன்னால சாப்பிட முடிஞ்சது. இவளுக்கு செஞ்சிருந்தாலுங்க வாயிலே வச்சிருக்க முடியாது.
அம்மா என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க? அமைதியா இருங்க.
இருங்கடி, உங்க பெருமையெல்லாம் கௌதமும் தெரிஞ்சுக்கட்டும்.
மாமா, அவளுகளுக்கு தான் சமைக்க தெரியாது, ஆனால் எனக்கு நல்லாவே சமைக்க தெரியும்.
யாரு எனக்கு சமைக்க தெரியாதா? கௌதம் மாமா, இவளுக்கு ரெண்டு பேருக்கும் தான் சமைக்க தெரியாது. அதுலயும் என் பக்கத்துல ஒருத்தி நிக்கிறா பாரு, அவளுக்கு அடுப்பே பத்த வைக்க தெரியாது.
ஏ வினோ, நான் என்னடி பண்ண உன்னா? அவ தானே சொன்னா, நீ எதுக்கு என்ன சொல்ற?
அடுத்து நீ தான் என்னை பத்தி சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் நானே ஃபர்ஸ்ட் முந்திக்கிட்டேன். மாமா நான் சொல்றது கேளு.
சொல்லுடி.
மாமா, இனியாக்கும் பிரீத்திக்கும் ஒண்ணுமே சமைக்க தெரியாது. பொங்கல் அன்னைக்கு கூட நான் தான் அவளுக்கு பொங்கல் வச்சு கொடுத்தேன்.
ஏ வினோ, பிரீத்தியை சொல்கிறேன்னா சொல்லு, என்ன எதுக்குடி சொல்கிற?
ஆமா, உனக்கு அப்படியே சமைக்க தெரியும் பாரு. மாமா, இவளுக்கெல்லாம் சும்மா போய் சொல்லிட்டு இருப்பாளுக. இவளுக்கு சமைச்சாளுங்கன்னு வை, வாயிலே வைக்க முடியாது.
இங்கே பாரு கௌதம் மாமா, உனக்கு என்ன டிஷ் பிடிக்கும்னு சொல்லு, நான் சமைச்சு தரேன் உனக்கு.
சரிடி, சண்டை போடாதீங்க. கண்டிப்பா இனியா நீ ஒரு நாள் எனக்கு ஏதாவது ஒன்று சமைச்சு தரணும், நான் சாப்பிட்டு பார்க்கணும், புரிஞ்சுதா?
கண்டிப்பாக மாமா, நீ சொன்னதுக்காகனே உனக்கு நான் சமைச்சு தரேன், நீ சாப்பிட்டு பார்க்குற. ஓகே?
சரிடி.
என்ன மக்களே, நீ நேத்தே வீட்டுக்கு வருவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன், பார்த்தா இன்னைக்கு தான் வீட்டுக்கு வர.
நேற்று வந்த உடனே ஃபேக்ட்ரிக்கு போயிட்டேன் அத்தை, அதனால தான் வர முடியல, கோச்சுக்காதீங்க.
பரவாயில்ல மக்களே, நீ வந்த உடனே ஃபேக்ட்ரிக்கு போனா பேசாம ரெஸ்ட் எடுத்துருக்கலாம்ல.
இல்லை அத்தை, அப்பாவும் வெளிநாட்டில் இருந்தாரு, நானும் வெளிநாட்டில் இருந்தேன். மாமா தான் ஃபுல்லாகவே ரன் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறமும் ஃபேக்ட்ரி போகலன்னா அது தப்பாயிரும். அதனால தான் ஃபஸ்ட்டு ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு வந்தேன்.
ஓ சரி சரி மக்களே. சரி, எங்க லட்சுமியை காணோம்?
அம்மா வீட்டில் தான் அத்தை இருக்கும்.
அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல மக்களே.
நான் இவ்வளோ கூட வயலுக்கு போயிருந்தேன் அத்தை. அப்படியே கையோட கூட்டிட்டு வந்துட்டாளுங்க.
ஓ அப்படியா மக்களே, சரி. இதுக்கப்புறம் வெளிநாடு போகிற ஐடியா இருக்கா மக்களே, இல்லைன்னா இங்கே தானா?
இல்லை அத்தை, நான் இதுக்கப்புறம் இங்கே இருந்து பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆமாம் மக்களே, இதுக்கப்புறமாவது சொந்த ஊர்லேயே இருங்க. இங்கே இருந்து ஏதாவது தொழில் பண்ணிட்டு இங்கேயே கல்யாணம் பண்ணி இங்கேயே செட்டில் ஆயிரு.
ஆ, பிஸ்னஸ் தான் அத்தை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே உங்கள் பொண்ணுங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இங்கேயே செட்டில் ஆகலான்னு இருக்கேன்.
<laughs> உனக்கு இல்லாத பொண்ணாயா, யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க.
என்னத்த நான் சொன்னதுக்கு ஏதாவது திட்டுவீங்கன்னு பார்த்தா எவ்வளோ வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்றீங்க.
ஆமாய்யா, சின்ன பிள்ளையிலேருந்து அவளுகளை பத்திரமா பார்த்துக்கிட்டதே நீ தான். உன்னை நம்பி என் பொண்ணுங்களை கொடுக்க சொன்னா கண்டிப்பாக நான் கொடுப்பேன்.
என்னடி அத்தையே ஓகே சொல்லிட்டாங்க, எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்?
ஆமாம் மாமா, நீ யாரை கேட்குற? என்ன கேட்குறியா, வினோவை கேட்குறியா, இல்லை இனியாவை கேட்குறியா?
மூணு பேருமே தாண்டி கேட்குறேன்.
ஆ, இது ரொம்ப நல்லா இருக்கே, நல்லா கனவு கண்டுட்டே இரு மாமா.
ஏ மாமா எவ்வளோ நல்ல எண்ணத்தில் கேட்குறேன். அக்கா தங்கச்சி மூணு பேர் தனித்தனியாக பிரிஞ்சு போகிறதுக்கு பேசாமல் எங்கள் வீட்டுக்கே வந்துடலாம்ல, மூணு பேர் ஒன்றா இருக்கலாம்.
ஏ அப்பா பிரீத்தி, பாத்தியா நம்ம மாமாவுக்கு எவ்வளோ நல்ல மனசுன்னு?
ஆமாம் ஆமாம், இந்த நல்ல மனசுக்கு கோடி ரூபா கொடுத்தாலும் வாங்க முடியாது.
ஆ, வினோவும் பிரீத்தியும் புரிஞ்சுக்கிட்டாளுங்க. இனியா நீ தான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற.
மக்களே கௌதம், இந்த வாயாடிங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டே நீ தான் ரொம்ப கஷ்டப்படுவ.
என்னத்த பொஸ்க்குன்னு என் செல்லத்தெல்லாம் வாயாடின்னு சொல்லிட்டீங்க.
அதான் மாமா, நீயே கலாச்சிட்டு நீயே சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசு என்ன?
என்னடி கண்டுபிடிச்சிட்டியா?
உன்ன.
சரிடி, சரி சரி.
ஆமா மக்களே கௌதம், மாமாவை பாத்தியா?
யாரத்த கேட்குறீங்க?
இனியா அப்பாவை தான் மக்களே கேட்குறேன்.
அத்தை.
ஆமாம் மாமா, அப்பாவும் நீ இருக்கிற இடத்துல தானே இருக்காங்க. அப்பாவை பாப்பியா? நல்லா இருக்காங்களா அப்பா? ஆமாம் மாமா, அப்பா எங்களை பற்றிலாம் கேட்டிருக்காங்களா மாமா?
சொல்லு மாமா, அப்பா எங்களை பற்றிலாம் கேட்பாங்களா?
அது வந்து நீங்கள் மாமா கிட்டலாம் பேச மாட்டீங்களா ஃபோன்லாம்?
இல்லை மாமா, உனக்கு தான் நல்லா தெரியும்ல, அப்பா எங்ககிட்டலாம் பேச மாட்டாங்க.
இன்னுமா பேசாமல் இருக்காங்க?
ஆமாம் மாமா, எங்களுக்கெல்லாம் காலே பண்ண மாட்டாங்க. சிங்கார பெருப்பாவுக்கு கால் பண்ணுவாங்க, அவங்கள விட்டால் மாரிமுத்து மாமாவுக்கு கால் பண்ணுவாங்க.
இனியா பிரீத்தி வினோ மூணு பேரும் சும்மா இருங்க. ஏய்யா மாமா நல்லா இருக்காங்கல்ல, நீ பாத்தியா மாமாவை?
ம், டெய்லி பார்ப்பேன் அத்தை, பேசுவார், நல்லா தான் இருக்காரு.
அவர் நல்லா இருக்கார் இல்லையா, அது போதும். ஆமா, அவர் எப்போ ஊருக்கு வருவாரெல்லாம் கேட்டியாயா?
ம், கேட்டேன் அத்தை, கண்டிப்பாக சீக்கிரமாகவே வரேன்னு தான் சொல்லியிருக்காரு.
நிஜமாக தான் சொல்றியா மாமா? கண்டிப்பாக சீக்கிரமாகவே வந்துருவாராப்பா?
ஆமா இனியா, சீக்கிரமாகவே வரேன்னு தான் சொல்லியிருக்காரு.
ஏய் கேட்டிங்களாடி, அப்பா சீக்கிரமாகவே வரேன்னு சொல்லியிருக்காரு.
மாமாவை பற்றி இப்போ எதுவுமே பேச வேண்டாம். மாமாவை பற்றி முழுசா சக்தி விசாரிக்கட்டும். விசாரிச்சு முடிச்சதுக்கப்புறம் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு மாமாவை பற்றி பேசிக்கலாம். ஆனால் இவளுக்கு தான் இன்னும் மாறவே இல்லை. மாமாவை இவ்வளோ தூரம் நம்பிக்கிட்டு இருக்காளுங்க. ஆனால் மாமா சரி, உண்மையை கண்டுபிடிக்கட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். அத்தை, நீங்களாவது மாமா கிட்ட பேசுவீங்களா?
ஆ, நான் போய் சிங்கார மாமா வீட்டில் போய் பேசிட்டு தாயா வருவேன்.
சரி சரி அத்தை. பாவம் அத்தை மாமாவை ரொம்ப நம்பிட்டு இருக்காங்க. மாமாவை பற்றி நம்ம கேள்விப்பட்ட எதுவுமே உண்மையாக இருக்கக்கூடாது. கடவுள் புண்ணியத்தில் மாமா மறுபடியும் வந்து அத்தை கூட சேரணும். டேய், நாளைக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்குடா. என்னடா திடீர்னு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்னு சொல்கிறேன்? எல்லாருக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே? டேய், இது ஒர்க்கர்ஸ்க்கான மீட்டிங் இல்லை, நமக்கு தான். ஓ நமக்கா? சரி ஓகே, நம்ம போகலாம். டேய் கார்த்திக், கரெக்ஷன் ஒர்க்லாம் பார்த்துட்டியா? ஆ பார்த்துட்டேன்டா. சரிடா, நாளைக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் இருக்குது, கண்டிப்பாக எல்லாருமே போகணும். ஆ ஓகேடா, போயிடலாம். ஓகே, இன்ஃபார்ம் பண்ணிவிடு. நம்ம தானடா போகணும், யாருக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்கிற? அரவிந்த் அண்ணாவுக்கா? டே இனியா, பிரீத்தி, வினோ இவங்க மூணு பேருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிவிடு. கண்டிப்பாக அவங்களும் வரணும். நமக்கு பர்சனல் செக்ரட்டரி தானே அவங்க. ஓ, நீ அவங்களுக்கு தான் இன்ஃபார்ம் பண்ண சொன்னியா? சரிடா, பண்ணிடுறேன்.
டே அகில். என்னடா? டே எதுக்குடா அவளுக்கு இந்த மீட்டிங்க்கு நம்ம இருந்தாலே போதும். ம் பிரசாந்த், எதுக்காக அவங்கள பர்சனல் செக்ரட்டரியாக சூஸ் பண்ணோம்? அந்த கௌதம்டேருந்து பிரித்து நம்ம கண் பார்வையிலே இருக்குதான். அப்போ நம்ம கண் பார்வையிலே இருக்கணும்னா நம்ம கூட இருந்தால் தானடா பார்த்துக்க முடியும். ஆமால. என்னடா ஆமால? நீங்களே அடிக்கடி மண்டை கைண்ட கேஸ் ஆயிரீங்க. சாரிடா, மறந்துட்டேன். என்ன கார்த்திக், உன் ஃப்ரெண்டு சிபியை என்ன பார்க்கவே முடியறதில்ல? அவனே ஒர்க் பிஸியில் இருக்கான்டா. அவங்க ஃபேக்ட்ரியில் நிறையா ஒர்க் இருக்கான். பாரு, அவ்வளோ பொறுப்பான பையன் ஆயிட்டானா? ஆமாண்டா, அந்த ஃபேக்ட்ரியை இப்போ வரைக்கும் சிபியும் சிபியோட அப்பாவும் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த ஃபேக்ட்ரிக்கு பார்ட்னர்ஷிப்பும் இருக்காங்களாம். யாருடா அந்த பார்ட்னர்ஷிப்பு? அந்த கௌதம் இருக்கால, அவனோட டேடியும் சிபியோட டேடியும் தான் பார்ட்னர்ஷிப் பண்ணியிருக்காங்க. ஓ, இப்படி வேற ஒன்று இருக்கா? இன்ட்ரெஸ்டிங். தென் ஸோ இந்த கௌதம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக சிபி ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணி ஆகணும்னு அவங்க அப்பா ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு. ஸோ அதனால ஒர்க் போயிட்டு இருக்கோம். ஓ ஓகே ஓகே. அப்புறம் ஒன்று கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன்டா, சிபிக்கு ஒரு அண்ணன் இருந்தால அவன் எங்கடா? ஓ, நீ சக்தியை பற்றி கேட்குறியா? சக்தியும் வெளிநாட்டில் தான் இருக்கான். ஏன்டா அவன் வெளிநாட்டில் இருக்கான்? தான் இங்கே ஃபேக்ட்ரி இருக்குல்ல, ஃபேக்ட்ரியை பார்த்துட்டு இங்கே இருக்க வேண்டியதானே? அவன் எப்படி நெக்ஸ்ட் மந்த்தில் வந்துருவான்டா. Okay okay. தென் நான் இனியாவோட ஃபேமிலியை பற்றி விசாரிக்க சொன்னேன், விசாரிச்சியா? விசாரிச்சா அகில், ஆனால் அவங்க அப்பா விஷயத்தை தாண்டி வேறு எதுவுமே கேப்சர் பண்ண முடியல. என்ன பிரசாந்த், நீ ஏதாவது விசாரிச்சியா? ம் விசாரிச்சேன்டா. அவங்க அப்பா வீட்டு சைடில் உள்ள ரிலேட்டிவ்ஸ் தான் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க. என்னடா சொல்கிற? ஆமாண்டா, சிபி அப்புறம் அந்த கௌதம் அவங்க ரெண்டு ஃபேமிலியுமே அவங்க அப்பா வீட்டு சைடில் உள்ள ரிலேட்டிவ்ஸ் தான். டேய், இதுதான் நமக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே, இது இல்லாமல் வேற யாராவது இருக்காங்களா? நானும் எவ்வளவோ விசாரிச்சிட்டேன் அகில், வேற யாரும் இருக்க மாதிரி தெரியல. சரிடா, அவங்க அப்பா வீட்டு சைடில் உள்ளவங்க இல்லைன்னா என்ன, அவங்க அம்மா வீட்டு சைடில் உள்ள ஃபேமிலிஸ் யாராவது இருக்காங்களா? டேய், அவங்க அப்பா வீட்டு சைடில் ரெண்டு ஃபேமிலியை கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் அவங்க அம்மா வீட்டு சைட்லேருந்து ஒருத்தரை கூட கண்டுபிடிக்க முடியல. என்னடா சொல்றீங்க? எப்படி அந்த ஆண்டிக்கு ஃபேமிலி இல்லாமல் இருந்திருப்பாங்க? இருப்பாங்கடா, ஆனால் கண்டுபிடிக்க முடியல. டேய் என்னடா கண்டுபிடிக்க முடியலன்னு அவ்வளோ அசால்ட்டாக சொல்றீங்க? கண்டிப்பாக கண்டுபிடிச்சே ஆகணும். தென் கார்த்திக், நீ தான் சிபிக்கிட்ட நல்லா பேசுவல்ல, எப்படியாவது சிபிக்கிட்ட பேசி கேட்டு பாரு. டேய், அவன்கிட்ட நான் நிறைய டைம் கேட்டு பார்த்துட்டேன்டா, அவனுக்கும் அந்த அளவுக்கு டீட்டெயிலாக தெரியல. ஆமாண்டா அகில், நான் கூட கேட்டு பார்த்தேன். என்னடா சொல்றான் அவன்? எனக்கு தெரிஞ்சு அவனுக்குலாம் தெரியலடா. மேபி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வேணா தெரியறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் அவங்க கிட்ட இப்போ நம்ம போய் கேட்க முடியும்? டேய் முட்டாள், அது எனக்கு தெரியாதா? அதனால தான் நான் சிபியவே கேட்க சொன்னேன். சரி, சிபி கேட்டானா? கேட்டுக்காண்டா, பட் அவங்க அம்மா எந்த பதிலும் சொல்லலையா. என்னடா இது என்ன இவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது? பெத்த பொண்ணுங்களுக்கு அவங்க அம்மா வீட்டு சைடில் உள்ள ரிலேட்டிவ்ஸ் அப்புறம் அவங்க அப்பா வீட்டு சைடில் உள்ள ரிலேட்டிவ்ஸ் அவங்களெல்லாம் தெரியாமலா இருக்கும்? மேபி சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் பார்க்காம இருந்திருப்பாங்களோ என்னமோ. அது எப்படா பாசிபிள்? நம்ம சைல்ட்ஹுட் டேஸில் ஒரு தடவையாவது நம்ம ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்குலாம் போயிருக்க மாட்டோம். நீ சொல்கிற பாயிண்ட்லாம் கரெக்ட் தான் அகில். மேபி அவங்க அம்மா அப்பா எதுவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருப்பாங்களா இருக்கும். அப்படின்னாலும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் ஃபேமிலிஸ்லாம் பார்க்க மாட்டாங்களா என்ன? ஆமாண்டா, வீட்டுக்கே தெரியாம கூட லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிருக்கலாம்ல. டேய், நீ சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தாலும் கொஞ்ச நாளைக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் பேசாம இருப்பாங்க, அதுக்கப்புறம் பேசிடுவாங்களேடா. தெரியலடா, மேபி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்க கிட்ட பேசாமே கூட இருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்க தொலைச்சு கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஒனுக்கு சான்ஸ் கிடையாது. ஆனால் செகண்ட் ஒன் நீ சொல்ற மாதிரி அவங்க ஃபேமிலி ஏதோ அவங்க தொலைச்சிட்டாங்களா என்னமோ தெரியல. கண்டிப்பாக இதை பற்றி நாளைக்கு இனியா பிரீத்திக்கிட்ட பேசி ஆகணும்டா. அவங்க அம்மா வீட்டு சைடில் உள்ள ரிலேட்டிவ்ஸை கண்டுபிடிக்கிறோம், சர்ப்ரைஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம்டா.